அறிமுகம். வெற்றிக்கு தேவையான குணங்கள் உங்களிடம் இருக்கிறதா? உங்கள் கனவுகளை நோக்கி உங்களை தள்ளக்கூடிய அடிப்படை விதிகள், ஃபண்டமெண்டல் ரூல்ஸ் இருப்பதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா? இந்த வழிகாட்டி கொள்கைகளுடன் உங்களை இணைத்துக் கொள்ள தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் மாற்றம், டிரான்ஸ்ஃபோர்மேஷன் செய்ய நீங்கள் தயாரா? வெற்றிக்கான பயணம் ஒவ்வொருவருக்கும் தனித்துவமானது. அவரவர் கனவுகள் மற்றும் லட்சியங்களால் வடிவமைக்கப்படுகிறது. இருப்பினும் நம்முடைய இறுதி குறிக்கோள்களை, அல்டிமேட் கோல்ஸ், திறக்க ஒரு உலகளாவிய சாவி, யூனிவர்சல் கீ உள்ளது. அதுதான் நம்முடைய மனநிலை, நடத்தைகள் மற்றும் சுற்றுச்சூழலை செம்மைப்படுத்தும் பொன் விதிகளை கடைபிடிப்பது. இந்த நூல் பல துறைகளில் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய விதிகள், கருத்துக்கள் மற்றும் நுட்பங்களை வெளிப்படுத்தும் ஒரு விரிவான வழிகாட்டியாக செயல்படுகிறது. வாழ்க்கையைப் பற்றி ஒரு நேர்மறையான கண்ணோட்டத்தை வளர்க்கும் கலையை கண்டறியுங்கள். அதை தினசரி நேர்மறையான உறுதிமொழிகள், டெய்லி பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் மூலம் வலுப்படுத்துங்கள். தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் மற்றும் முக்கியமான தகவல்களை நினைவில் கொள்வது உட்பட உங்களின் சிறந்த பதிவாக, பெஸ்ட் வெர்ஷனாக மாற அத்தியாவசியமான திறன்கள் மற்றும் நடத்தைகளை பெறுங்கள். தனிப்பட்ட வளர்ச்சிக்காக பெருமை மற்றும் அகங்காரத்தை, பிரைட் அண்ட் ஈகோவை கைவிடத் தயாராக இருக்கும் பணிவின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் சுற்றுச்சூழலை மாற்றுவதின் மாற்றும் சக்தியை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வளர்ச்சியை பேணி வளர்க்கும் ஒத்த எண்ணம் கொண்டவர்களுடன் உங்களை சூழ்ந்து கொள்ளுங்கள். இந்த விதிகளை மனசாட்சியுடன் நீங்கள் பயன்படுத்தினால் இந்த நூலில் உள்ள பாடங்கள் உங்களை வெற்றிக்கு தகுதியான நபராக செதுக்கும். இந்த வழிகாட்டி ஒரு நேர்மறையான மனநிலையை வளர்ப்பது பற்றிய நுண்ணறிவுகளை வழங்குகிறது. தினசரி உறுதிமொழிகள் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியை மேம்படுத்த திறன்கள் மற்றும் நடத்தைகளை நிலைநாட்டுவதை வலியுறுத்துகிறது. இது தன்னம்பிக்கை வளர்ப்பது, முக்கியமான தகவல்களுக்கு மதிப்பளிப்பது மற்றும் நேர்மறையான மாற்றத்தை வளர்ப்பதற்காக பணிவை ஏற்றுக்கொள்வது பற்றி ஆராய்கிறது. மேலும் இது உங்கள் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு பங்களிக்கும் ஒத்த எண்ணம் கொண்டவர்களுடன் தொடர்புகளை வளர்ப்பதன் மூலம் உங்கள் சுற்றுச்சூழலை வடிவமைப்பதன் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது. இந்த கொள்கைகளை நீங்கள் உள்வாங்கும்போது மாற்றம் நேரமெடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். செயல்முறையை நம்புங்கள், அதை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள், மேலும் இந்த பயணம் மதிப்புமிக்கதாக இருக்கும் என்று நம்புங்கள். சரியான மனநிலை மற்றும் மதிப்புகளுடன் முன்னேற்றமும் வெற்றியும் தவிர்க்க முடியாமல் வந்து சேரும். உங்களை நீங்கள் விரும்பிய இலக்குடன் இணைக்கும். உங்கள் சமூக மற்றும் உடல் சார்ந்த மரபு. நம் பெற்றோரை அல்லது நம்முடைய உடல் சார்ந்த பண்புகளை தேர்ந்தெடுக்கும் திறன் நமக்கு இல்லை. நம் ஜீன்களை தேர்ந்தெடுக்கவோ அல்லது சில பண்புகளை நம் குடும்ப வழியிலிருந்து பெற்றதை மறுக்கவோ நம்மால் முடியாது. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த உடல் சார்ந்த மரபுகள் நம் பெற்றோரிடமிருந்து நமக்கு கடத்தப்பட்டுள்ளன.
இவற்றை முடிவு மூலமாகவோ அல்லது கைகளால் செய்யக்கூடிய செயல்முறைகள் மூலமாகவோ மாற்ற முடியாது. இருப்பினும் நம் சமூக மரபுகளை நாம் மாற்ற முடியும். நாம் கேட்கும், எழுதும் மற்றும் பேசும் அனைத்தும் அதற்கு ஒரு பெரிய பங்களிப்பை செய்கின்றன. இதேபோல் நம்மைச் சுற்றியுள்ளவை நம்முடைய ஆளுமை மற்றும் மனநலம் ஆகியவற்றை பெரிதும் பாதிக்கின்றன. ஏனெனில் நம் மனங்கள் நம்மைச் சுற்றியுள்ள தகவல்களுக்கு ஏற்றவாறு தகவமைத்துக் கொள்கின்றன. நாம் எதிர்மறை மற்றும் மன அழுத்தத்தை தவிர்க்க வேண்டும். நாம் வெற்றிக்கு அத்தியாவசியமான ஒரு சிறந்த சூழலுக்கு சாய்ந்தால் இது நிகழலாம். இது நிகழலாம். நூலின் ஆசிரியரான நெப்போலியன் ஹில் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் வெற்றி பற்றிய தனது எழுத்துக்களுக்காக அறியப்படுவதற்கு முன்பு ஒரு கடுமையான குழந்தை பருவத்தை கடந்து சென்றார். அவர் சிறு வயதில் ஒரு முரட்டு பிள்ளையாக அறியப்பட்டார். இதற்கு காரணம் அவருக்கு 9 வயதாக இருந்தபோது அவருடைய தாய் இறந்துவிட்டார். அவர் தன் தந்தையுடன் விடப்பட்டார். அவர் சில ஆண்டுகளுக்குப் பிறகு மீண்டும் திருமணம் செய்து கொண்டார். ஆச்சரியப்படும் விதமாக அவருடைய மாற்றாந்தாய் ஒரு வரப்பிரசாதமாக மாறி அவருடைய வாழ்க்கையின் பல அம்சங்களை மாற்றினார்.
அவருடைய மாற்றாந்தாயின் சரியான வழிகாட்டுதலுடன் ஹில் அறிவாற்றல் மற்றும் கோட்பாடுகளால் அறிவூட்டப்பட்டார், என்லைட்டன்ட். இது அவரை பள்ளியில் படிக்கவும் தேவாலயத்தில் கலந்து கொள்ளவும் தூண்டியது, மோட்டிவேட்டட். அவருடைய சூழலில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக அவர் மெதுவாக வாழ்க்கையைப் பற்றி ஒரு நேர்மறையான கண்ணோட்டத்தை கொண்டிருக்க கற்றுக்கொண்டார். ஹில் தன்னுடைய உடல் அம்சங்களை தன் உயிரியல் பெற்றோரிடமிருந்து மரபுரிமையாக பெற்றார். ஆனால் அவர் தன் மாற்றாந்தாயின் குணங்கள் மற்றும் போதனைகளை தத்தெடுத்தார். அவர் தன் மாற்றாந்தாயின் குணங்கள் மற்றும் போதனைகளை தத்தெடுத்தார். அவர் தன்னுடைய மன உறுதி மற்றும் வெற்றியை அடைய தன்னுடைய விடாமுயற்சியை பயன்படுத்தும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். இவை அனைத்தும் தன்னுடைய சிறந்த பதிப்பாக அவர் வளர உதவின. நெப்போலியன் ஹில்லின் வாழ்க்கை கதை ஒரு தனிநபரின் சூழல் அவர்களுடைய வாழ்க்கை மற்றும் மனநிலையை எவ்வளவு பெரிய அளவில் பாதிக்கிறது என்பதை காட்டுகிறது. துயரமான நிகழ்வுகள் தவிர்க்க முடியாதவை, ஆனால் அது எப்போதும் இருட்டாகவே இருக்காது. துயரத்தை சமாளிக்க சிறந்த வழி அதை தொடர்ந்து முன்னேற ஒரு தூண்டுதலாக பயன்படுத்துவதுதான். ஒரு சிறந்த சூழலுக்கு மாறுங்கள், சுற்றியுள்ளவற்றை கேளுங்கள், மேலும் அவற்றை வலுவான பண்புகளை உருவாக்க பயன்படுத்துங்கள். நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் உங்கள் சூழலை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்கள் சுற்றுப்புறம் உங்களை பாதிக்கிறதா என்று பாருங்கள். உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் உங்களை சுற்றியுள்ள மற்றவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு பெரிய அளவில் பங்களிக்கிறார்களா என்று பாருங்கள். இல்லையென்றால் ஒரு சிறந்த சூழலுக்குச் செல்ல தயங்காதீர்கள். நேர்மறையான மனநிலை கொண்டவர்களை கண்டுபிடித்து அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். உங்களின் சிறந்த பதிப்பாக இருக்க அவர்களை ஒரு உத்வேகமாக பயன்படுத்துங்கள். இதன் மூலம் நீங்கள் வெற்றியை அடைவீர்கள். தன்னிச்சையான தூண்டல் வெற்றிக்கான சாலை ஒரு சுலபமான ஏற்றம் அல்ல, மாறாக அது திருப்பங்களும் வளைவுகளும் நிறைந்த ஒரு பாதை. வழியில் நீங்கள் போராட்டங்களை அனுபவிக்கச் செய்கிறது. சிலர் உங்களுக்கு அதை அடைய உதவலாம், ஆனால் பயணம் முடியும் வரை நீங்கள் தனியாகவே இருக்கிறீர்கள்.
அதனால்தான் உங்களுக்கு உங்கள் மீது உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் மனதில் நேர்மறையை நிலைநிறுத்த வேண்டும், மேலும் தொடர்ந்து தன்னார்வ உறுதிமொழியில் ஈடுபட வேண்டும். நம் மனம் என்ன நினைக்கிறதோ அதைத்தான் நம் உடல் செய்கிறது. நம்முடைய உடல் சார்ந்த உண்மை நம்முடைய உணர்வுள்ள மனதிலிருந்து வரையப்படுகிறது. எனவே நேர்மறையான அறிக்கைகளை பற்றி சிந்திப்பதை ஒரு பழக்கமாக்குங்கள். நீங்கள் உங்களை நம்புகிறீர்கள் என்றும் உங்களுக்கு இருக்கும் எந்த ஒரு பிரச்சனையையும் உங்களால் கடக்க முடியும் என்றும் உங்களுக்கு நீங்களே சொல்வதன் மூலம் இதை செய்யலாம். இதன் மூலம் நீங்கள் உங்களை இன்னும் மதிப்பிடுவீர்கள், மேலும் வெற்றிக்கு ஒரு சிறந்த பாதையை உருவாக்குவீர்கள். நெப்போலியன் போனாபார்ட் ஒரு துணிச்சலான மற்றும் அச்சமற்ற பிரெஞ்சு இராணுவ தளபதியாக இருந்தார். அவர் உலகின் மிகச்சிறந்த இராணுவ தலைவர்களில் ஒருவராகவும் உலகெங்கிலும் உள்ள அரசாங்கங்களுக்கான ஒரு முன்மாதிரியாகவும் அறியப்படுகிறார். பிரெஞ்சு புரட்சியின் போது அவர் இராணுவத்தில் தைரியமாக போராடினார். போர் மற்றும் குழப்பங்களுக்கு மத்தியில் தன்னை போன்ற ஆர்வமுள்ள இராணுவத் தலைவர்கள் வளரவும் சிறந்து விளங்கவும் ஒரு வாய்ப்பை அவர் கண்டார். சிறுவனாக இருந்ததிலிருந்தே போனாபார்ட் சண்டை மற்றும் போருக்கு ஆளானார். அவருடைய பெற்றோர் பிரெஞ்சுக்காரர்களுக்கு எதிராக போராடினார்கள். அவர்கள் தங்களுடைய சுதந்திரத்தை பாதுகாக்க கோர்சாக் எதிர்ப்பில் சேர்ந்த பிறகு. வறுமை இருந்தபோதிலும் போனாபார்ட் தன்னுடைய விடாமுயற்சி மற்றும் நல்ல பகுப்பாய்வு திறன்கள் காரணமாக மன்னரின் செலவில் கல்வி கற்க முடிந்தது. தன்னுடைய படிப்பை முடித்த பிறகு அவர் உடனடியாக பிரெஞ்சு இராணுவத்தில் சேர்ந்து பல போர்களில் வெற்றிக்கு வழிநடத்தினார். அவருடைய மன உறுதி மற்றும் நீடித்த விடாமுயற்சியுடன் வாழ்க்கையில் பல விஷயங்களை அடைய முடியாது என்று அவர் நம்பினார், ஆனால் பின்வாங்காதவர்களுக்கு அல்ல. தன்னுடைய வாழ்நாளில் போனாபார்ட் ஐரோப்பாவை கைப்பற்றினார், மேலும் மன்னரை கூட காப்பாற்றினார். அவர் ஒரு ஹீரோவாக, தேசத்தை வெற்றிக்கு அழைத்து செல்லும் ஒரு எம்பரராக பார்க்கப்பட்டார். தன்னுடைய தீர்வு சார்ந்த மனநிலையை பயிற்சி செய்ய ஒவ்வொரு சர்ச்சையையும் ஒரு வாய்ப்பாக அவர் பார்த்தார், மேலும் தன்னுடைய வீரர்களுக்கு உத்வேகம் அளித்தார். போனாபார்ட்டுக்கு தெரியும், பெரிய சக்தி ஒரு சிறந்த மனநிலையிலிருந்து வருகிறது.
இதன் மூலம் அவர் எதிர்கொண்ட ஒவ்வொரு போரையும் அவர் வெல்ல முடிந்தது, அவரை வெற்றி பெறச் செய்தது. வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் தடைகள், ஆப்ஸ்டக்கல்ஸ் மிகவும் பயங்கரமானதாக, டெரிஃபையிங்காக இருக்கலாம். ஆனால் நாம் நேர்மறையான உறுதிமொழிகளைப் பற்றி சிந்திக்கும் தன்னிச்சையான தூண்டல் மூலம் நாம் நம்முடைய பயங்களை சமாளிக்க முடியும். போனாபார்த்தைப் போலவே நாமும் நம்முடைய நம்பிக்கையை அதிகரிக்க முடியும். மிக கடினமான சூழ்நிலைகளிலும் எப்போதும் நம்பிக்கை இருக்கிறது என்று நம்மை நாமே நம்ப வேண்டும். உரிய நேரத்தில் நீங்கள் கனவு காணும் வெற்றியை நீங்கள் அடைவீர்கள். பழிவாங்கலின் சட்டம், த லா ஆஃப் ரிட்டாலியேஷன். நம்முடைய மனங்கள் சக்தி வாய்ந்தவை. அது ஒத்த எண்ணம் கொண்டவர்களை ஈர்க்கும் ஒரு காந்தம் போன்றது, magnet attracting like minded people. நாம் ஒரே மாதிரியான ஆற்றல் அளவுகள் கொண்ட ஒரு நபரை பார்க்கும்போது நாம் அவர்களுடன் இணைய முனைகிறோம், டெண்ட் டு கனெக்ட். அதே நம்பிக்கைகள் மற்றும் கொள்கைகளை கொண்டவர்களிடம் நாம் அதிகம் ஈர்க்கப்படுகிறோம். ஆனால் நம்மை சுற்றி பலதரப்பட்ட மக்கள் இருப்பதால் வேறுபாடுகள் இருந்தாலும் நாம் அவர்களை எப்படி சமாளிப்பது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதை செய்ய சிறந்த வழி பழிவாங்கலின் சட்டத்தை பயன்படுத்துவதுதான். இது நாம் எப்படி நடத்தப்பட விரும்புகிறோமோ அப்படி செயல்படுவது பற்றியது.
நாம் முற்றிலும் மாறுபட்ட நபர்களை எதிர்கொண்டாலும் கருணையுடன் செயல்படுவது பற்றியது. இதன் மூலம் மற்றவர்களும் நம்மிடம் அன்பாக இருக்க நாம் எதிர்பார்க்கலாம். இந்த சட்டத்தை நாம் சரியாக பயன்படுத்துவதன் மூலம் தவறான புரிதல்களை சிறந்த பிணைப்புகளாக மாற்ற முடியும். 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் மிகவும் குறிப்பிடத்தக்க வன்முறைச் செயல்களில் ஒன்று நடந்தது. இது லாரன்ஸ் படுகொலை அல்லது குவான்ட்ரில் ரைடு என்று அறியப்படுகிறது. இது அமெரிக்க உள்நாட்டுப் போரின் போது கன்சாஸ் முசௌரி எல்லையில் நடந்த ஒரு தாக்குதல். இது வில்லியம் கிளார்க் குவான்ட்ரில், ஒரு கூட்டமைப்பு கெரில்லா தலைவரால் வழிநடத்தப்பட்டது என்று நம்பப்படுகிறது. வறுமை மற்றும் தன்னுடைய துஷ்பிரயோகம் செய்யும் தந்தை காரணமாக குவான்ட்ரில் ஒரு கடுமையான குழந்தை பருவத்தை கடந்து சென்றார். ஆனால் அவர் இராணுவத்தில் சேருவதற்கு முன்பு அவர் ஒரு நல்ல பள்ளி ஆசிரியராக மதிக்கப்பட்டார். இருப்பினும் குவான்ட்ரில் குறைந்த சம்பளம் காரணமாக வேலையை விட்டு வெளியேறினார். அவரை பணமில்லாமல் விட்டுச் சென்றது. பின்னர் அவர் தங்களுடைய கொடூரமான உத்திகளுக்காக புகழ்பெற்ற ஒரு கொள்ளையர் கும்பலில் சேர்ந்தார். கூட்டமைப்பு கெரில்லாக்கள் லாரன்ஸ் நகரத்தை தாக்கினர். எண்ணற்ற அப்பாவி உயிர்களை கொன்றனர். பழிவாங்கலுக்காக அவர்கள் நகரத்தை தாக்கினர் என்று வதந்தி பரவியது. அவர்களுடைய கோபம் அவர்களுடைய தாக்குதலுக்கு சில நாட்களுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்விலிருந்து உருவானது. அப்போது கன்சாஸில் உள்ள பெண்களுக்கான சிறைச்சாலையின் கட்டிடம் இடிந்து விழுந்தது. அதில் கெரில்லா படைகளின் பெண் அன்பானவர்கள் இறந்தனர். குவான்ட்ரிலுக்கும் லாரன்ஸ் நகரில் பயங்கரமான தனிப்பட்ட அனுபவங்கள் இருந்தன. கெரில்லா உறுப்பினர்கள் அனைவருக்கும் தங்களுடைய பழிவாங்கலுக்கான காரணங்கள் இருந்தன. ஆனால் அப்பாவி மற்றும் தற்காப்பற்ற உயிர்களைக் கொல்வது அவர்களுடைய நோக்கங்களை ஒருபோதும் நியாயப்படுத்தாது. இந்த தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக யூனியன் ஜெனரல் தாமஸ் யங் கெரில்லாக்களை நகரத்தை அழிப்பதிலிருந்து கட்டுப்படுத்த ஒரு உத்தரவை பிறப்பித்தார். அவர் பலத்தை பயன்படுத்துவதற்கு பதிலாக வன்முறையற்ற பழிவாங்கலை தேர்ந்தெடுத்தார். போரினால் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களை காப்பாற்றும்படி யிங் தன்னுடைய ஆட்களுக்கு உத்தரவிட்டார். மற்றொரு கொடூரமான சண்டையில் ஈடுபடாதன் மூலம் யிங் வெற்றியை அடையவில்லை என்றாலும் அவர் கருணையுடன் பதிலடி கொடுப்பதில் வெற்றிகரமாக இருந்தார். அவரை பொறுத்தவரை அதுவே மிகச்சிறந்த செயல். குவான்ட்ரில் ரைட் இரத்தம் சிந்தச் செய்தது, வாழ்வாதாரங்கள், நம்பிக்கைகள் மற்றும் லட்சியங்களை அழித்தது உண்மைதான். ஆனால் இந்த கொடூரமான முறைகளில் ஈடுபடுவது அவர்களை திருந்த கொண்டு வராது. இறுதியில் கெரில்லாக்களின் கடுமையான உத்திகள் அவர்களை வெற்றி பெறச் செய்யவில்லை. இந்த கதையிலிருந்து ஒரு பிரச்சனைக்கு சக்தி எப்போதும் சிறந்த தீர்வு அல்ல என்பதை கற்றுக்கொண்டோம். நாம் கருணை மூலம் பார்க்க முயற்சி செய்தால் வன்முறை மற்றும் இரத்தக்களரி இல்லாத சாத்தியமான வழிகளை நாம் காண்போம்.
யாரும் போரை விரும்ப மாட்டார்கள். எனவே நாம் அன்பாக இருப்பதன் மூலம் பிரச்சனையை தீர்க்க தேர்வு செய்தால் கருணை இன்னும் பெரிய அளவில் திரும்பி வரும். தன்னம்பிக்கையை எப்படி வளர்ப்பது? How to build self confidence. பல ஆண்டுகளாக நம்பிக்கை, கான்ஃபிடன்ஸ் நாம் கொண்டிருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பண்பாக, இம்பார்ட்டன்ட் கேரக்டரிஸ்டிக், இருந்து வருகிறது. நம் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் இது தேவைப்படுகிறது. இருப்பினும் போதுமான நம்பிக்கையை பெறுவது ஒரு சுலபமான வேலை அல்ல.
ஏனெனில் அது இயல்பானது அல்ல. நாம் பயிற்சி, அனுபவம் மற்றும் ஏற்றுக்கொள்வதன் மூலம் அதை மெதுவாக வளர்த்துக் கொள்கிறோம். அழுத்தம் மற்றும் தோல்விகளை எதிர்கொள்ளும்போது இதற்கு உறுதிப்பாடும் ஒரு கடினமான மனநிலையும் தேவை. வெற்றியை அடைவதற்கான திறவுகோள்களில் ஒன்று தன்னம்பிக்கையை வளர்ப்பதுதான். தன்னம்பிக்கையுடன் இருப்பது உங்கள் திறன்களை மெருகூட்ட வாய்ப்புகளையும் அனுபவங்களையும் திறந்துவிடுகிறது. இது நீங்கள் வெற்றி பெற உதவக்கூடிய நபர்களிடம் உங்களை நெருக்கமாக்கும். ஆரம்பத்தில் பெரும்பாலான மக்களுக்கு நம்பிக்கை பெறுவது ஒரு போராட்டமாக இருந்தாலும் அது நிச்சயமாக நிறைய நன்மை பயக்கும் விளைவுகளை தரும். செயல்முறையை நம்புங்கள், மேலும் கைவிடாதீர்கள். பல வெற்றிகரமான மக்கள் பொதுவாக சூழ்நிலைகள் இருந்தபோதிலும் தன்னம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய திறன்களை எப்படி நம்புவது என்று அறிவார்கள். தங்கள் வாழ்க்கையின் ஆரம்பத்திலேயே அவர்கள் தாங்கள் யார், தங்கள் விருப்பங்கள் மற்றும் தங்கள் பலங்கள் ஆகியவற்றை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுடைய பண்புகள் அவர்களுக்கு வெற்றி பெற உதவும் என்று அவர்கள் உறுதியாக நம்புகிறார்கள். வால்டர் எலியாஸ் டிஸ்னி உலகின் அனிமேஷன் செய்யப்பட்ட கார்ட்டூன் படங்களின் முன்னோடிகளில் ஒருவர். அமெரிக்காவின் அனிமேஷன் துறைக்கு வழிவகுத்தார். இரண்டாம் உலகப் போரின் போது அவர் சிகாகோவில் பிறந்தார். மேலும் தன்னுடைய துஷ்பிரயோகம் செய்யும் தந்தையால் வளர்க்கப்பட்டார். அனிமேஷன் செய்யப்பட்ட கதாபாத்திரங்களை வரைவதன் மூலம் மட்டுமே டிஸ்னி அமைதி மற்றும் உண்மையான மகிழ்ச்சியை கண்டார். சிறுவயதிலிருந்தே டிஸ்னி எப்போதும் ஒரு கலைஞராக ஆக வேண்டும் என்று கனவு கண்டார். அவருடைய தந்தை அவரை ஒரு ஜெல்லி தொழிற்சாலையில் வேலை செய்யும்படி கட்டாயப்படுத்தினாலும் அவர் ஒருபோதும் கைவிடவில்லை. ஒரு தொழில் குழப்பத்தில் இருந்தபோதிலும் அனிமேஷனை தொடர அவர் உறுதியாக இருந்தார். எனவே அவர் போரிலிருந்து திரும்பி வந்த உடனேயே வால்ட் டிஸ்னியும் அவருடைய மூத்த சகோதரரும் ஒரு கலை ஸ்டூடியோவை நிறுவ முடிவு செய்தனர். இது அவருடைய குழந்தை பருவ கனவை நிறைவேற்றியது. வால்ட் டிஸ்னியின் பயணம் எளிதானது அல்ல. அவர் எண்ணற்ற முறை திவாலானார். ஆனால் அவர் தன்னுடைய திறன்களில் நம்பிக்கை கொண்டிருந்தார். அவர் தன்னுடைய எல்லா பைசாவையும் பணயம் வைக்க நேர்ந்தாலும் அனிமேஷனை தொடர்ந்து செய்து வருகிறார். அவர் அழிவின் இருந்த நேரத்தில் அதிர்ஷ்டவசமாக அவர் கலிபோர்னியாவில் நம்பிக்கையை கண்டார். அவர் மற்றொரு அனிமேஷன் ஸ்டுடியோவை தொடங்க முயன்று மிக்கி மவுஸை உருவாக்கிய போது இது நடந்தது. மிக்கி மவுஸ் டிஸ்னியின் திருப்பு முனையாகவும் மற்றும் வெற்றிக்கு ஒரு படிக்கல்லாகவும் இருந்தது. ஆனால் அவருடைய பெரிய கடன் காரணமாக அவருடைய கலை ஸ்டுடியோ மூடப்படும் தருவாயில் இருந்தபோது இது தடைப்பட்டது. அவர்கள் ஊழியர்கள் கூட பல நாட்கள் வேலைநிறுத்தம் செய்தனர். ஆனால் டிஸ்னியின் மனநிலை காரணமாக அவர் தன்னுடைய வணிகத்தை பல்வகைப்படுத்தக்கூடிய யோசனைகளுடன் வர முடிந்தது. இதன் விளைவாக அவருடைய பெரிய படைப்புகள் உலகம் முழுவதும் உள்ள பெரிய திரைகளை அடைந்தன. இதற்கு பிறகு அவர் தன்னுடைய மிகப்பெரிய திட்டமான டிஸ்னிலேண்டை தொடங்கினார். இது எல்லா வயதினரும் வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். இது பூமியில் மிகவும் மகிழ்ச்சியான இடமாகவும் கருதப்படுகிறது. இந்த பரியோஜனை மூலம் டிஸ்னி தன்னுடைய கடன்கள் அனைத்தையும் திருப்பி செலுத்த முடிந்தது. அந்த நேரத்திலிருந்து அவர் இதுவரை யாருக்கும் பெரிய தொகையை கடன்பட்டது இல்லை.
இதுவரை கூட டிஸ்னியின் வணிகம் இந்த கிரகத்தின் எல்லா கண்டத்தையும் அடைந்து வளர்ந்து வருகிறது. டிஸ்னியின் வெற்றி அவருடைய மன உறுதி மற்றும் நம்பிக்கைக்கு இல்லாவிட்டால் சாத்தியமாகி இருக்காது. போராட்டங்கள் இருந்தபோதிலும் அவர் தன்னைத்தானே மற்றும் தன்னுடைய திறன்களை நம்பினார். அவர் அனுபவித்த தோல்விகளுக்கு அவர்களுக்கு சொந்த காரணங்கள் உள்ளன என்றும் அவர் நம்பினார். எனவே அவர் தன்னுடைய கனவுகளை அடையும் வரை அவற்றை ஒரு தூண்டுதலாக பயன்படுத்தினார். இவை அனைத்தும் டிஸ்னியின் வெற்றிக்கு பெரிய அளவில் பங்களித்தன. எப்படி நினைவில் கொள்வது? ஒரு சரியான நினைவாற்றல் நம் அனைவரின் கனவாகும். நமக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் நம் மனதில் எளிதாக நிறுவ முடிந்தால் நிறைய நன்மைகள் உள்ளன. ஆனால் ஒரு சரியான நினைவாற்றல் சில தீமைகள் மற்றும் விளைவுகளையும் கொண்டுள்ளது. அதனால்தான் நம் மூளை குறிப்பிடத்தக்க நிகழ்வுகள் அல்லது தகவல்களை மட்டுமே நினைவில் கொள்கிறது. எனவே நம் நினைவாற்றல் வங்கிகளை மேம்படுத்தவும் விரிவுபடுத்தவும் நம் மனங்களை பயிற்றுவிக்க வேண்டும். நம் நினைவுகள் ஒரு கண்ணுக்கு தெரியாத நாட்குறிப்பாக செயல்படுகின்றன. அதில் நாம் யார், ஒரு நபராக நாம் என்ன செய்கிறோம் என்று சேமிக்கப்படுகிறது. நம் நினைவுகளை நாம் இழந்தால் நம்முடைய அடையாளத்தை கண்டுபிடிக்க முடியாமல் போகலாம். மேலும் நம்மால் எதையும் செய்ய முடியாது, குறிப்பாக நம்முடைய வேலை. எனவே நம்முடைய நினைவுகளை எப்படி மேம்படுத்துவது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மேம்படுத்தப்பட்ட நினைவாற்றல் மற்றும் மனத்திறன் நமக்கு வெற்றியை நெருங்க உதவும். வெற்றிகரமான மக்கள் தொடர்ந்து தங்களுடைய நினைவாற்றலை பயிற்றுவித்து மேம்படுத்துகிறார்கள். ஏனெனில் நினைவில் வைத்திருப்பது அவர்கள் தேர்ந்தெடுத்த துறைகள் மற்றும் வணிகங்களுக்கான முடிவெடுப்பதில் ஒரு பயனுள்ள திறமையாகும். ஹாரி நெல்சன் பில்ஸ்பெரி என்ற அமெரிக்க செஸ் வீரர் தனது 22 வயதிலேயே தரவரிசையில் முதலிடம் பிடித்தார். அவர் அமெரிக்காவின் மாசச்சூசெட்ஸில் பிறந்தார். மேலும் அவர் எல்லா காலத்திலும் மிகப்பெரிய செஸ் வீரர்களில் ஒருவராக அறியப்பட்டார். அவருடைய மூலோபாய சிந்தனை திறன்கள் உண்மையிலேயே அசாதாரணமானவை. அவர் தன் நோய் காரணமாக இறக்காமல் இருந்திருந்தால் உலக செஸ் சாம்பியனுக்கு எதிராக வென்றிருப்பார் என்றும் நம்பப்படுகிறது. தன்னுடைய தொழில் வாழ்க்கையின் தொடக்கத்திலிருந்தே கூட பில்ஸ்பெரி விளையாடுவதில் இயற்கையான திறன்களை வெளிப்படுத்தினார். முன்னாள் செஸ் கிராண்ட் மாஸ்டர்கள் மற்றும் உலக சாம்பியன்களில் ஒருவரான வில்ஹெல்ம் ஸ்டீனிட்ஸை அவர் வென்றார். இதுடன் பில்ஸ்பெரி ஏராளமான உலக சாம்பியன்கள் மற்றும் சிறந்த வீரர்களை விடவும் முன்னணியில் இருந்தார். இது அவருடைய துறையில் அவர் அமெரிக்கா முழுவதும் பிரபலமானார். பில்ஸ்பெரியின் நினைவாற்றல் திறன்கள் உண்மையிலேயே சிறப்பாக இருந்தன. அவர் செஸ் மூலம் தன்னுடைய மனதிற்கு தீவிரமாக பயிற்சியளித்தார். மேலும் கண்ணை கட்டியிருந்தாலும் கூட முழு போர்டு மற்றும் செஸ் காய்களை காட்சிப்படுத்தினார். விஷுவலைஸ்ட். பில்ஸ்பெரியின் புகழ் அவர் 32 எதிர்ப்பாளர்களுடன் ஒரே நேரத்தில் கண்ணை கட்டியபடி விளையாடும் அவருடைய சிறந்த திறனால் உலகம் முழுவதும் உயர்ந்தது. மேலும் உண்மையான போர்டை பார்க்காமல் இருந்தபோதிலும் அவர் தோல்விகளை விட அதிக வெற்றிகளை பெற்றார். மிகப்பெரிய வீரர்களால் கூட இந்த வகையான போட்டியை செய்ய முடியாது. செஸ் விளையாடுவது நினைவாற்றல் மற்றும் திட்டமிடும் திறன்களை மேம்படுத்த உதவுகிறது.
செஸ் மீதான பில்ஸ்பெரியின் சிறந்த கவனம் மற்றும் அர்ப்பணிப்பு அவருடைய நினைவாற்றலை தக்கவைக்கும் திறன்களை தூண்டியது. பேராசிரியர்கள் கடினமான வார்த்தைகளின் பட்டியலை மனப்பாடம் செய்ய அவருக்கு சவால் விடும்போது கூட அவர் அவற்றையெல்லாம் முன்னும் பின்னுமாக சரியாக உச்சரித்தார். ப்ரனவுன்ஸ்ட். உண்மையிலேயே அவருடைய நினைவாற்றல் ஒரு தனித்துவமானது. அவருடைய திறன்களை சரியாக பயன்படுத்தியது பில்ஸ்பெரியை மிகப்பெரிய வெற்றிக்கு இட்டு சென்றது. இந்த கதையில் தொடர்ச்சியான மனப்பயிற்சி நினைவாற்றலை தக்க வைப்பதை மேம்படுத்துகிறது என்று காணலாம். பில்ஸ்பெரியைப் போலவே ஒரு துல்லியமான நினைவாற்றலை வளர்ப்பது முன்னேற்றம் மற்றும் வெற்றிக்கு இட்டுச் செல்லும். இதனால் பழக்கப்படுத்துதல், கவனம் செலுத்துதல் மற்றும் மீண்டும் செய்தல் மூலம் உங்கள் நினைவாற்றலுக்கு பயிற்சி அளிப்பதை தினசரி வழக்கமாக்குங்கள். உங்கள் துறையில் மனப்பாடம் தேவைப்பட்டால் இது மிகவும் உதவியாக இருக்கும். நினைவில் கொள்ளும் திறன் இல்லாமல் நீங்கள் நம்முடைய பயணத்தில் தொலைந்து போவீர்கள். என்ன செய்வது, எங்கே போவது என்று உங்களுக்கு தெரியாது. எனவே எப்போதும் உங்கள் நினைவாற்றலை தீட்ட முயற்சி செய்யுங்கள். மேலும் நீங்கள் வெற்றி பெறுவது எளிதாக இருக்கும். தூண்டுதல் எதிர்சக்தி. இந்த உலகில் எல்லாம் இணைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் சிந்திக்கும் விதம் கூட உங்களுடைய செயலின் போக்கை பாதிக்கிறது. நீங்கள் ஒரு எதிர்மறையான மனநிலையை கொண்டிருந்தால் நீங்கள் எதிர்மறையாக செயல்படவும் வாய்ப்புள்ளது. மாற்றாக, நீங்கள் ஒரு நேர்மறையான மனநிலையை வளர்த்தால் நீங்கள் சரியானதை செய்ய விரும்பும் ஒரு தனிநபராக வளர வாய்ப்புள்ளது.
எப்படி இருந்தாலும் நீங்கள் எந்த மாதிரியான மனநிலையை கொண்டிருக்க வேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்கும் சக்தி உங்களுக்கு எப்போதும் உண்டு. நம்முடைய உள் எண்ணங்கள், இன்டர்னல் தாட்ஸ், நம் மனங்களை சோதிக்கும் நேரங்கள் இருக்கும். நீங்கள் ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்ளும்போது, ஒரு எதிர்மறையான எண்ணம் தோன்றும்போது இது நிகழ்கிறது. அது உங்களை தவறானதை செய்ய தூண்டும். பர்சுவேட். இந்த சூழ்நிலையில் நீங்கள் தர்க்க ரீதியாக சிந்திக்க வேண்டும். மேலும் எப்போதும் சரியானதை செய்ய தேர்வு செய்ய வேண்டும். இதன் மூலம் நீங்கள் நல்ல முடிவுகளை அடைவீர்கள். மக்கள் சரியானவர்களாகவும் மனதளவில் நேர்மையானவர்களாகவும் பிறக்கவில்லை. ஆனால் நம்முடைய மோசமான அனுபவங்கள் அல்லது கடந்த கால செயல்களையும் இன்னும் மாற்ற முடியும். நாம் நம்முடைய ஒழுக்கங்களை சரியான பாதையில் கொண்டு செல்ல தேர்வு செய்தால் இது நிகழும். சிறைச்சாலை எப்படி மக்களை மாற்றுகிறது என்பது பற்றி ஒரு கதை உள்ளது. தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பயங்கரமான குற்றத்தை செய்து ஒரு பணக்காரர் இருந்தார். அது அவரை சிறைக்குள் தள்ளியது. ஆரம்பத்தில் அவர் தன்னுடைய பெருமை, தனிப்பட்ட நம்பிக்கைகள் மற்றும் அகங்காரத்தால் பாதிக்கப்பட்டதால் மிகவும் எதிர்ப்பாகவும் ஆணவமாகவும் இருந்தார். சோதனை முடியும் வரை பணக்காரர் தன்னுடைய தவறுகளை ஒப்புக்கொள்ள விரும்பவே இல்லை. தன்னுடைய ஆண் தன்மையை காட்டுவதன் மூலமும் பெருமை பேசுபவராகவும் உறுதியாகவும் இருப்பதன் மூலமும் அவர் பொதுவில் மோசமான நடத்தையை வெளிப்படுத்தினார். ஆனால் அது அதிக காலம் நீடிக்கவில்லை. சுதந்திரம் இழத்து வழக்கத்திற்கு மாறான சூழல் மற்றும் உளவியல் காரணிகள், சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர்ஸ் போன்ற சிறைச்சாலையில் உள்ள சூழல் மற்றும் சூழ்நிலைகள் காரணமாக பணக்காரர் தன்னுடைய ஆளுமையை மாற்றத் தொடங்கினார். அங்கே தங்கியதால் அவர் மனசாட்சியின் சுவையை உணர்ந்தார். இந்த கதை நீங்கள் உங்கள் மனதிற்கு எதிரான போரில் வென்றால் மாற்றம் சாத்தியம் என்பதை காட்டுகிறது.
பணக்காரரின் பயணத்தைப் போலவே இது எப்போதும் எளிதாக இருக்காது. இது முதலில் உங்கள் அகங்காரம் மற்றும் தனிப்பட்ட நம்பிக்கைகளை விட்டுவிடச் சொல்லும், பின்னர் நீங்கள் உங்கள் சூழ்நிலைகளால் சவால் செய்யப்படுவீர்கள். இவை அனைத்தும் செயல்முறையின் ஒரு பகுதி. எனவே உங்கள் கடந்த கால தவறுகளை பொருட்படுத்தாமல் ஒரு நேர்மையான மனநிலையை வளர்ப்பது மற்றும் நல்லதுக்காக மாறுவது அவசியம். மாற்றம் சாத்தியம் என்று நம்புங்கள். சரியான பாதை மற்றும் வெற்றிக்கு வழிவகுக்கும் ஒரு மனநிலையை பெற தேவையானதை செய்யுங்கள். இது அனைத்தும் இறுதியில் மதிப்புமிக்கதாக இருக்கும். முடிவுரை. இந்த நூலில் நீங்கள் வெற்றியை அடைய உதவக்கூடிய பொன் விதிகள் மற்றும் கருத்துக்களை கற்றுக்கொண்டீர்கள். உங்களை மேம்படுத்துவதில் தன்னம்பிக்கையை அதிகரிப்பது, பூஸ்ட் your confidence மற்றும் ஒரு நேர்மையான மனநிலையை வளர்ப்பது என்று நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். பயிற்சியின் மூலம் அதை எப்படி மேம்படுத்துவது என்ற மதிப்பையும் நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். உங்கள் வயதை பொருட்படுத்தாமல் உங்களுக்கு ஒரு கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். உங்கள் வளர்ச்சியில் உங்கள் சூழல் ஒரு பெரிய பங்கை வகிக்கிறது என்றும் நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். நம்பிக்கையான மற்றும் ஒத்த எண்ணம் கொண்டவர்களுடன் உங்களை சூழ்ந்து கொள்வதன் மூலம் உங்கள் சிறந்த பதிவாக மாறுவது எளிதாக இருக்கும். அதைவிட உங்கள் தவறுகளை பொருட்படுத்தாமல் மாற்றம் சாத்தியம் என்றும் நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். நீங்கள் உங்கள் அகங்காரத்தை கைவிட்டு அதற்கு பதிலாக அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொண்டால் நீங்கள் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு அன்பான நபராக மாறுவீர்கள். இந்த வழியில் வெற்றி பெறுவதில் கருணை எப்போதும் உங்களுக்கு திரும்பி வரும். வெற்றியை அடைவதில் நீங்கள் வழியில் போராட்டங்களை சந்திப்பீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் இந்த பொன் விதிகள் மற்றும் பாடங்களை பின்பற்றுவதை இவை உங்களை நிறுத்தக்கூடாது. மாறாக உங்கள் தோல்விகள் அவற்றை பயன்படுத்தவும் நல்லதுக்காக மாறவும் உங்களுக்கு ஒரு வழியாக இருக்கட்டும். உங்களை மேம்படுத்திக் கொள்ள அனுமதித்து சூழ்நிலைகளை சிறப்பாக பயன்படுத்துங்கள். நீங்கள் அதை செய்தவுடன் நீங்கள் நிச்சயமாக வெற்றியை அடைவீர்கள்.